வணக்கம். உங்க கூகுள் பிசினஸ் ப்ரொஃபைல ஒரு பவர்ஃபுல் கருவியா மாத்தணும்னு ஆசையா இருக்கா? அப்போ வாங்க, இந்த விளக்கத்துல உங்க ஆன்லைன் பிசினஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான எல்லா ரகசியங்களையும் நாம ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். ரெடியா இருங்க.
நீங்க எப்பவாவது கூகுள் மேப்ஸ்ல தேடும்போது உங்க கடைக்கு பதிலா உங்க போட்டியாளர் கடை முதல்ல வந்து நிக்குதா? இது உங்களுக்கு மட்டும் வர கோபம் இல்ல, நிறைய சின்ன பிசினஸ் ஓனர்ஸ்க்கு இதே பிரச்சனை தான். நீங்க ஒரு சூப்பரான சர்வீஸ் கொடுத்தாலும் கஸ்டமர்ஸ் வேற எங்கேயோ போறாங்க. ஏன்? இதுக்கான பதில் நீங்க நினைக்கிறத விட ரொம்ப சிம்பிள். காரணம் என்னன்னா, உங்க போட்டியாளரோட டிஜிட்டல் கடை முகப்பு உங்களை விட நல்லா இருக்கலாம். ஆமா, உங்க கூகுள் பிசினஸ் ப்ரொஃபைல்ங்கிறது உங்க ஆன்லைன் கடை வாசல் தான். மக்களை உள்ள வர தூண்டுற மாதிரி அதை எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காவும் கவர்ச்சியாவும் உருவாக்குறதுன்னு இப்போ நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
சரி, ஒரு பெரிய உறுதியான பில்டிங் கட்டணும்னா முதல்ல என்ன தேவை? ஒரு திடமான அஸ்திவாரம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம டிஜிட்டல் கடை முகப்புக்கும் ஒரு வலுவான அசைக்க முடியாத ஃபவுண்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபவுண்டேஷனை எப்படி சரியா போடுறதுன்னு பிரிவு ஒண்ணுல பாப்போம்.
இதுல எந்த ஒரு சமரசத்துக்குமே இடமில்லைங்க. உங்க ஆன்லைன் அடையாளத்தோட முழு கண்ட்ரோலும் உங்க கைக்கு வரணும்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் மிக முக்கியமான ஸ்டெப் இதுதான். உங்க ப்ரொஃபைலை கிளைம் பண்ணி கூகுள் மூலமா வெரிஃபை பண்றது. இத செஞ்சா மட்டும்தான் நீங்க தான் அந்த டிஜிட்டல் கடையோட உண்மையான ஓனர்னு சொல்ல முடியும்.
அடுத்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், என்ஏபி டபிள்யூ நிலைத்தன்மை. என்ஏபி டபிள்யூனா எந்த பெயர், அதாவது நேம், முகவரி, அட்ரஸ், தொலைபேசி, ஃபோன், அப்புறம் வெப்சைட். இது உங்க பிசினஸோட டிஜிட்டல் கைரேகை மாதிரி. அதாவது இந்த நாலு தகவல்களும் உங்க வெப்சைட், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு ஆன்லைன்ல எங்க பார்த்தாலும் ஒரு எழுத்து ஒரு புள்ளி கூட மாறாம ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ இந்த ஸ்லைடை கொஞ்சம் பாருங்க. ஒரு சரியான நிலைத்தன்மை எப்படி இருக்கணும்னு இங்க தெளிவா இருக்கு. உங்க சட்டப்படியான பேரை அப்படியே பயன்படுத்துங்க. முகவரியில ஸ்டீன்னு ஒரு இடத்துலயும் ஸ்ட்ரீட்னு இன்னொரு இடத்துலயும் மாத்தி மாத்தி போடாதீங்க. ஃபோன் நம்பர்ல இருந்து வெப்சைட் அட்ரஸ் வரைக்கும் எல்லாமே ஒரே ஃபார்மேட்ல இருக்கணும். இப்படி நீங்க கரெக்டா வச்சிருந்தாதான் கூகுள் உங்களை நம்பும். ஓ, இந்த பிசினஸ் உண்மையிலே இருக்கு, இது நம்பகமானதுன்னு அதுக்கு புரியும்.
நம்மளோட ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் இப்போ ரெடி. அதுக்கு மேல முதல் தூணை எழுப்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. இந்த தூணோட பேரு பொருத்தப்பாடு, அதாவது ரெலவென்ஸ். சிம்பிளா சொன்னோம்னா, நான் யாரு, நான் என்ன பண்றேன் அப்படிங்கறத கூகுளுக்கு எந்த சந்தேகமும் இல்லாம ரொம்ப தெளிவா சொல்றது தான் இதோட நோக்கம்.
இந்த விஷயத்துல தான் நிறைய பேர் தப்பு பண்றாங்க. உங்க பிரைமரி கேட்டகரியை செலக்ட் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப துல்லியமா இருங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு பிளம்பர்னா கான்ட்ராக்டர்னு பொதுவா சொல்லாதீங்க, பிளம்பர்னு கரெக்டா சொல்லுங்க. நீங்க பீட்சா விக்கிறீங்கன்னா ரெஸ்டாரண்ட்னு சொல்றதை விட பீட்சா ரெஸ்டாரண்ட்னு சொல்றது பல மடங்கு பவர்ஃபுல்.
உங்க மெயின் அடையாளத்தை பிரைமரி கேட்டகரியில சொன்னதுக்கு அப்புறம் நீங்க பண்ற மத்த எல்லா வேலைகளையும் செகண்டரி கேட்டகரியில சேர்க்க மறந்துடாதீங்க. உதாரணத்துக்கு அதே பிளம்பர் வடிகால் சரி பண்ற வேலையும் வாட்டர் ஹீட்டர் சப்ளை பண்ற வேலையும் கூட பார்க்கலாம். இது எல்லாம் நீங்க சேர்க்கும்போது அந்த குறிப்பிட்ட சர்வீஸை தேடுறவங்களுக்கும் உங்க ப்ரொஃபைல் கண்ணுல படும்.
அடுத்து உங்க பிசினஸ் பத்தின விளக்கம், அதாவது டிஸ்கிரிப்ஷன். இது கஸ்டமர்ஸ் படிக்கிறதுக்கும் நல்லா இருக்கணும், அதே சமயம் கூகுள் புரிஞ்சுக்கிற மாதிரியும் இருக்கணும். இந்த எக்ஸாம்பிள பாருங்க.
இதுல எனி டவுன் பிளம்பர்கள், வாட்டர் ஹீட்டர் பழுது பார்ப்பு மாதிரியான முக்கியமான வார்த்தைகள், அதாவது கீவேர்ட்ஸ் எதுவுமே திரிச்ச மாதிரி இல்லாம எவ்வளோ இயல்பா சேர்க்கப்பட்டிருக்கு. இதுதான் சரியான வழி.
முதல் தூண் பொருத்துப்பாடு இப்போ உறுதியா நிக்குது. இப்போ ரெண்டாவது தூணான பிரபலம், அதாவது ப்ராமினன்ஸ் பத்தி பார்க்கலாம். நம்ம பிசினஸ் சும்மா இருக்குன்னு சொல்றது மட்டும் பத்தாது, அது ஒரு நம்பிக்கையான, பிரபலமான, மக்களால விரும்பப்படுற ஒரு பிசினஸ்னு நாம கூகுளுக்கு நிரூபிக்கணும். அதை எப்படி செய்யறது?
இன்னைக்கு ஆன்லைன் உலகத்துல நம்பிக்கைனா என்ன? இந்த ஸ்டார் ரேட்டிங் தான். உங்க ஸ்டார் ரேட்டிங் கஸ்டமர்ஸ மட்டும் இல்ல, கூகுளையும் நம்ப வைக்கிற நம்பர் ஒன் விஷயம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டார் ரேட்டிங் அதிகமா இருந்தா நம்பிக்கையும் அதிகமாகும், கஸ்டமர்ஸும் அதிகமாகுவாங்க.
ஒரு சூப்பரான ரிவ்யூ ஸ்ட்ராட்டஜியை இந்த மூணு சிம்பிள் விஷயமா பிரிக்கலாம். குவான்டிட்டி, அதாவது எண்ணிக்கை, குவாலிட்டி, அதாவது தரம், அப்புறம் ரீசன்சி, அதாவது புதுசா வரது. சிம்பிளா சொல்லணும்னா நிறைய ரிவ்யூஸ், நல்ல ஸ்டார் ரேட்டிங், அப்புறம் தொடர்ந்து புதுசு புதுசா வர ரிவ்யூஸ். இந்த மூணும் சரியா இருந்தா உங்க பாப்புலாரிட்டி தானா ஏறும்.
உங்களுக்கு வர்ற ஒவ்வொரு பாசிட்டிவ் ரிவ்யூவும் ஒரு கோல்டன் சான்ஸ். அதுக்கு பதில் சொல்லும்போது சும்மா நன்றின்னு சொல்லாதீங்க. நன்றி சொல்றதோட அவங்க வாங்கின சர்வீஸ், கூரை மாற்றுவது மற்றும் உங்க ஊர் பேரு, எனி டவுன் மாதிரியான விஷயங்களையும் இயல்பா சேருங்க. இது உங்க எஸ்இஓ, அதாவது தேடல் முடிவுகள்ல நீங்க மேல வர்றதுக்கு இன்னும் ஹெல்ப் பண்ணும்.
ஒரு நெகட்டிவ் ரிவ்யூவை பார்த்து பயப்படவே தேவையில்லை. உண்மையில அதை நீங்க சரியா ஹேண்டில் பண்ணா அது கூட உங்களுக்கு ஒரு பிளஸ் தான். உடனே அமைதியா ப்ரொஃபஷனலா பதில் சொல்லி அந்த பேச்ச ஆன்லைன்ல இருந்து ஆஃப்லைனுக்கு, அதாவது ஒரு ஃபோன் கால்க்கு மாத்திடுங்க. இப்படி பண்றது பிரச்சனைய சரி பண்ண நீங்க எவ்வளோ அக்கறையா இருக்கீங்கன்னு மத்த கஸ்டமர்ஸ்க்கும் காட்டும்.
ஓகே, நம்ம பிசினஸ பொருத்தமானது, பிரபலமானதுன்னு நம்ம நிரூபிச்சிட்டோம். இப்போ நம்ம கடைசி மூணாவது தூணுக்கு வந்தாச்சு, ஈடுபாடு, அதாவது என்கேஜ்மெண்ட். உங்க டிஜிட்டல் கடை சும்மா திறந்து வச்சிருக்க கடை இல்ல, அதுல ஆள் நடமாட்டம் இருக்கு, உயிர்ப்போட இருக்கு, சுறுசுறுப்பா இயங்குதுன்னு கூகுளுக்கும் கஸ்டமர்ஸ்க்கும் நாம தொடர்ந்து காட்டணும்.
ஒரு போட்டோ ஆயிரம் வார்த்தை சொல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நூத்துக்கு நூறு உண்மை. உங்க கடையோட வெளிப்பக்கம், உள்பக்கம், உங்க ப்ராடக்ட்ஸ் அல்லது சர்வீஸ் செஞ்சதுக்கான உதாரணங்கள், உங்க டீம் சந்தோஷமா வேலை செய்யற போட்டோஸ்னு தொடர்ந்து அப்லோட் பண்ணுங்க. இது உங்க பிசினஸ் வெறும் ஆன்லைன் பேர் மட்டும் இல்ல, அதை உண்மையிலே இயங்கிட்டு இருக்குன்னு ஒரு பலமான நம்பிக்கையை கொடு.
கூகுள் போஸ்ட்ங்கிறது உங்க கடை முன்னாடி இருக்கிற நோட்டீஸ் போர்டு மாதிரி ஒரு சூப்பரான டூல். உங்க புது ஆஃபர்ஸ், ஈவெண்ட்ஸ் இல்ல பொதுவான செய்திகளை பகிர இதை யூஸ் பண்ணலாம். முக்கியமா ஒவ்வொரு போஸ்டுக்கும் ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு லேர்ன் மோர் அல்லது கெட் ஆஃபர் மாதிரி சரியான கால் டு ஆக்ஷன் பட்டனை யூஸ் பண்ணீங்கன்னா கஸ்டமர்ஸை அடுத்த ஸ்டெப்புக்கு ஈஸியா கொண்டு போகலாம்.
இதுல இருக்கிற மேஜிக் வார்த்தை நிலைத்தன்மை, அதாவது கன்சிஸ்டன்சி. குறைஞ்சது வாரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு புது போஸ்ட் போடுங்க. இது உங்க டிஜிட்டல் கடையில லைட் எப்பவும் எரிஞ்சிட்டே இருக்கு, நீங்க கஸ்டமர்ஸ வரவேற்க ரெடியா இருக்கீங்கன்னு கூகுளுக்கு தொடர்ந்து சிக்னல் கொடுத்துட்டே இருக்கும்.
சூப்பர்! இப்போ நம்ம கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன், மூணு உறுதியான தூண்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து உங்க வெற்றிக்கான ஒரு தெளிவான, ஈஸியா செயல்படுத்தக்கூடிய ப்ளூ பிரிண்டா மாத்தலாமா?
இதுதான் உங்க வெற்றிக்கான ஃபார்முலா. ரொம்ப சிம்பிளா மூணு ஸ்டெப் தான். ஒன்னு, உங்க N A P W தகவல்களை எல்லா இடத்துலயும் பக்காவா வச்சு ஃபவுண்டேஷனை பலப்படுத்துங்க. ரெண்டு, பொருத்தம், பிரபலம், ஈடுபாடுங்கிற மூணு தூண்களையும் கவனமா கட்டி எழுப்புங்க. மூணு, புது போட்டோஸ், போஸ்ட்ஸ், ரிவ்யூஸ்னு உங்க டிஜிட்டல் கடையை எப்பவும் உயிர் போட சுறுசுறுப்பா வச்சுக்கோங்க.
இந்த விளக்கம் உங்க ஆன்லைன் வெற்றிக்கான ஒரு தெளிவான வழியை காட்டியிருக்குன்னு நான் நம்புறேன். இப்போ பந்து உங்க கோர்ட்ல தான் இருக்கு. உங்க டிஜிட்டல் கடை முகப்பை இன்னைக்கே மேம்படுத்த இந்த மூணு தூண்கள்ல பொருத்தம், பிரபலம் அல்லது ஈடுபாடு, எதுல முதல்ல உங்க கவனத்தை செலுத்த போறீங்க? யோசிக்காதீங்க, இன்னைக்கே ஆரம்பிங்க. வெற்றி நிச்சயம்.